மாவீரர் தினம் தொடர்பாக அனுர அரசாங்கம் எடுத்த தீர்மானம் தவறானது என்கின்ற ஒரு முடிவுபடுத்துவதாக அவர்களுடைய கருத்துக்கள் இருக்கின்றது. பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கூட இது தொடர்பான அந்த கருத்தை தான் கூறியிருக்கின்றார். அடையாளங்களை அவர்கள் பயன்படுத்துவார்களாக இருந்தால் அல்லது விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய புகைப்படத்தை அவர்கள் பயன்படுத்துவார்களாக இருந்தாலோ அவர்கள் கைது செய்யப்படுவார்கள். ஆனால் அப்படியாக அவர்கள் பயன்படுத்தாமல் இருக்கும் பட்சத்தில் அப்படி அவர்கள் பயன்படுத்தியது போல ஒரு போலியான தகவல்களை பரப்புபவர்களையும் கைது செய்யப்படுவார்கள். கொழும்புல இது தொடர்பாக இருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே நடைபெற்ற நிகழ்வுகளை இப்பொழுது நடந்தது போல செய்திகளை பரப்பியதன் காரணத்தால் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இராணுவ முகாம்களை அகற்றியதன் மூலம் இந்த வடக்கு கிழக்க தன் பிடியிலிருந்து அரசாங்கம் விடுவிச்சிருக்குது. பிரித்தானியாவிலிருந்து வந்த கிளிநொச்சியை சேர்ந்த நபர் ஒருவர், அதாவது பிரித்தானிய குடியுரிமையை பெற்ற கிளிநொச்சியை சேர்ந்த தமிழ் நபர் ஒருவர் நேற்று கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வச்சு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சிவாஜிலிங்கம் உட்பட பலரை போலீசார் விசாரணைக்காக அழைச்சிருக்கின்றார்கள்.
என்னை தொடர்பு கொண்ட போலீசார் போலீசிலே வந்து வாக்குமூலம் ஒன்றை வழங்குமாறு அழைத்த பொழுது எனக்கு உடல் நலம் சரியில்லாத காரணத்தால் என்னால் வர முடியாது, வேண்டுமென்றால் நீங்கள் எனது இல்லத்துக்கு வாருங்கள் என்று சொல்லியிருந்தேன். தமிழீழ தேசிய இனத்தின் தலைவராக அவரை கருதுகின்ற காரணத்தால் தான் நான் அதை அந்த பிறந்த விமர்சையாக கொண்டாடி இருந்தோம். ஏன் அவ்வாறு கூறுகின்றீர்கள் என்று கேட்ட பொழுது நான் சொன்னேன்,
jaffnapodiyan சொந்தங்களுக்கு வணக்கம். மாவீரர் தினம் தொடர்பாக தென்னிலங்கை பரப்பில் எதிரான கருத்துக்களும் அதே மட்டுமில்லாமல் சாதகமான கருத்துக்களும் வந்த வண்ணமே இருக்கு. நாங்கள் பார்க்கின்ற போது முன்னை நாள் அமைச்சர்களாக இருந்த உதய கம்மன்பில, சரத் வீரசேகர போன்றவர்கள் தங்களுடைய இனவாத கருத்துக்களை அதில் திணிச்சு இந்த மாவீரர் தினம் தொடர்பாக அனுர அரசாங்கம் எடுத்த தீர்மானம் தவறானது என்கின்ற ஒரு முடிவுபடுத்துவதாக அவர்களுடைய கருத்துக்கள் இருக்கின்றது. இதை வந்து சிங்கள மக்களிடத்தே இந்த கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்து இதற்கு எதிராக சிங்களவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்கின்ற பொருள்பட அவர்களுடைய கருத்துக்கள் அமைஞ்சிருக்கு. குறிப்பாக இந்த சிங்கள அரசியல்வாதிகளான உதய கம்மன்பில மற்றும் சரத் வீரசேகர் அவர்கள் கூறுகின்ற பொழுது அனுரகுமார அரசநாயக்கனுடைய அரசாங்கத்தில் இந்த மாவீரர் தினத்துக்கான தளர்வு போக்கு மீண்டும் இந்த விடுதலை புலிகள் இயக்கத்தினரை புத்துயிர் பெறச் செய்வதான ஒரு விடயமாக அமைந்திருக்கின்றது. விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய 70வது பிறந்த நாளையும் வெகு விமர்சையாக அவர்கள் கொண்டாடினார்கள். அதே போல இந்த மாவீரர் தினத்தையும் அவர்கள் அனுஷ்டித்திருக்கின்றார்கள். மாவீரர் தினம் என்பது இறந்தவர்களை அனுஷ்டிக்கவில்லை அவர்கள், அதாவது மாவீரர் தினம் சம்பந்தமாக அவர்கள் இறந்த உறவுகளை அனுஷ்டிக்கவில்லை, விடுதலை புலி உறுப்பினர்களைத்தான் அவர்கள் அனுஷ்டித்திருக்கிறார்கள் என்கின்ற பொருள் பெற அந்த விடயத்தை விமர்சனம் செய்திருக்கிறார்கள்.
குறிப்பாக இது தொடர்பாக இந்த ஆளும் கட்சியிடமிருந்து இதுக்கான எதிர்ப்பலைகளும் கிளம்பி இருக்கின்றது. பீதகேரத் அவர்கள் கூறுகின்ற பொழுது, முன்னை நாட்களில் கூட மாவீரர் தினம் இப்படித்தான் நடந்தது, எங்களுடைய ஆட்சியிலும் அதே மாதிரியான ஒரு பாணியில தான் மாவீரர் தினம் நடத்தப்பட்டிருக்கின்றது. அவர்கள் தங்களது இறந்த உறவுகளைத்தான் நினைவு கூர்ந்திருக்கின்றார்களே தவிர அவர்கள் விடுதலை புலிகள் உறுப்பினர்களை நினைவு கூறவில்லை. அப்படி விடுதலை புலி உறுப்பினர்களையோ அல்லது அவர்களுடைய அடையாளங்களையோ அவர்கள் நினைவு கூர்ந்தார்களாக இருந்தால், அந்த இடத்தில் அவர்கள் அடையாளங்கள் பயன்படுத்தப்படுமாக இருந்தால் அவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுவார்கள் என்கின்ற பொருள்பட அவர் கைது. அது தொடர்பான விசாரணைகளும் இப்ப நடந்த வண்ணமே இருக்கின்றது. அந்த வகையில பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கூட இது தொடர்பான அந்த கருத்தை தான் கூறியிருக்கின்றார். அதாவது வந்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இந்த அதாவது வந்து தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பினருடைய இந்த அடையாளங்களை அவர்கள் பயன்படுத்துவார்களாக இருந்தால் அல்லது விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய புகைப்படத்தை அவர்கள் பயன்படுத்துவார்களாக இருந்தாலோ அவர்கள் கைது செய்யப்படுவார்கள். ஆனால் அப்படியாக அவர்கள் பயன்படுத்தாமல் இருக்கும் பட்சத்தில் அப்படி அவர்கள் பயன்படுத்தியது போல ஒரு போலியான தகவல்களை பரப்புபவர்களையும் கைது செய்யப்படுவார்கள். குறிப்பாக அவர் சுட்டிக்காட்டுறது இந்த தென்னிலங்கை பரப்பில் இருக்கிற அரசியல்வாதிகளை முன்வச்சு தான் அவர் இந்த கருத்துக்களை சொல்றார். அதாவது வந்து ஊடகங்கள் வாயிலாகவோ அல்லது வேறு பொது மேடைகள்லையோ இவர்கள் வந்து இந்த பயங்கரவாத அமைப்பினுடைய அடையாளங்களை பயன்படுத்தினார்கள் என்ற பொருளில் முன்னை நாள் அவர்கள் அதை பயன்படுத்தியிருக்கலாம். அதாவது வந்து முன்னர் இடம்பெற்ற சம்பவங்களில் இது தொடர்பாக பயன்படுத்தப்பட்டு அது தொடர்பான கைதுகளும் அது தொடர்பான வழக்குகளும் நடைபெற்றிருக்கலாம். அதை இந்த வருடம் பயன்படுத்தியது போல காட்டி செய்திகளையோ அல்லது பேச்சுக்களையோ அவர்கள் செய்திருந்தார்களாக இருந்தால் அவர்களும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுவார்கள் என்கின்ற பொருள்பட அவர் கூறியிருந்தார். உண்மையிலேயே இந்த இவருடைய அந்த ஆனந்த விஜயபாலனுடைய இந்த கருத்தை பார்க்கின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட இந்த சிங்கள அரசியல்வாதிகள் மேலே இவர் அந்த தன்னுடைய கருத்தை கூறுவது போல இருக்கின்றது. அதாவது வந்து இந்த ஏற்கனவே ஒரு விடயமும் நடக்காத விடத்துல இந்த இனவாத கருத்துக்களை மீண்டும் மீண்டும் புகுத்துற ஒரு விடயமாக இது அமைந்திருக்கின்றது. பீதகேரத்தவர்கள் கூறுகின்ற பொழுது கூட அவர் கூறியிருந்தார், முன்னை நாட்களில் வந்து இந்த வடக்கு கிழக்குல வந்து இறந்தவர்களை நினைவு கூறுகின்ற பொழுது தெற்குல ஒரு இனவாத ஒரு கருத்துக்களை பரப்பினவர்களும் இருந்திருக்கின்றார்கள். அதே போல தெற்குல வந்து இந்த இறந்தவர்களை நினைவு கூறுகின்ற பொழுது தங்களுடைய அரசியலுக்காக இந்த வடக்கு கிழக்கிலேயும் இனவாத கருத்துக்களை புகுத்தவர்களும் இருந்திருக்கின்றார்கள். ஆகவே எங்களுடைய ஆட்சியில இந்த விடயம் எதுவுமே நடக்காது, இதற்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம் என்கின்ற பொருள்பட விஜயகேரத்தும் கூறியிருக்கின்றார். அதே மாதிரியான ஒரு ஒத்த கருத்து தான் ஆனந்த விஜயபால் அவர்களும் கூறியிருக்கின்றார். குறிப்பாக இந்த இனவாதம் தொடர்பான கருத்துக்களை பேசுகின்ற சரத் வீரசேகர, உதயகம்மன்பில போன்றவர்கள் மட்டுமல்ல, ஐக்கிய மக்கள் சக்தியில் இருக்கிற அஜித் பெரேரா கூட இது தொடர்பான தன்னுடைய கருத்தை முன்வச்சிருக்கின்றார். அவர் கூறுகின்ற பொழுது என்ன விடயத்தை கூறுகிறார் என்றால், இந்த மாவீரர் தினத்தை மையப்படுத்தி, அது மட்டுமில்லாமல் இந்த இராணுவ முகாம்களை அகற்றியது வந்து ஒரு பலவீனமான ஒரு பாதுகாப்பை உறுதிப்படுத்தும், இது உண்மையிலேயே ஒரு தவறான விடயம் என்கின்ற பொருள்பட அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது வந்து தனியார் காணிகளிலிருந்து இராணுவ முகாம்களை அகற்றினது ஒரு பிழையான விடயம். குறிப்பாக அவர் கூறுகின்ற பொழுது என்ன விடயத்தை கூறுகிறார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த இராணுவ முகாம்களை அகற்றியதன் மூலம் இந்த வடக்கு கிழக்க தன் பிடியிலிருந்து அரசாங்கம் விடுவிச்சிருக்குது. அதாவது வந்து அந்த தங்களோட கட்டுப்பாட்டில் இருந்த அந்த வடகிழக்கை விடுவிச்சிருக்கிறன்ற ஒரு காரணமாக அவர் அந்த இதை கூறியிருக்கிறார். அவர் கூறுகின்ற பொழுது இந்த வடக்கு கிழக்கினுடைய இந்த கட்டுப்பாட்டை இலேசாக தளர விட்டிருக்கின்றது, இது நல்ல விடயம் இல்லை, இது ஒரு தேசிய பாதுகாப்புக்கு பங்கம் விளைவிக்கிற ஒரு விடயமாக அமையும் என்று அஜித் பெரேரோ அவர்களும் கூறியிருக்கின்றார். உண்மையிலேயே இந்த விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது இராணுவ பேச்சாளர் கூறுகின்ற பொழுது இந்த இராணுவங்கள் குறைக்கப்படும் என்கின்ற பொருள்பட கூறியிருக்கின்றார். உண்மையிலேயே அமைச்சரவையில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படவில்லை, இருந்தாலும் கூட அது தொடர்பான பேச்சுக்கள் இடம்பெறுவதாக கூறியிருந்தார். அதாவது வந்து இராணுவத்தினை 1 லட்சமாகவும் கடற்படையினரை 30,000ஆகவும் அதே போல விமானப்படையினரை 20,000ஆகவும் குறைப்பதற்கான நடவடிக்கைகள் அல்லது பேச்சுக்கள் நடந்து வருகின்றது என்ற பொருள்பட அவர் கூறியிருக்கின்றார். ஆகவே இந்த விடயம் கூட இந்த தென்னிலங்கை இனவாத அரசியல்வாதிகள்கிட்ட மீண்டும் ஒரு எதிர்ப்பலையை தோற்றுவிக்கும் என்றதில் எந்த ஒரு ஐய கருத்தும் இல்லை. ஏண்டா இந்த இராணுவத்தை ஏதாவது அதாவது வந்து இராணுவ முகாம்களை அகற்றியதற்கே கொதித்தெழுந்தவர்கள் இராணுவத்தை குறைப்பேன் என்று கூறுகின்ற பொழுது அதற்கான சில எதிர்ப்பலைகளையும் பரப்புவார்கள். அந்த வகையில் அடுத்த இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்த்தோம்னா இந்த பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டவர்கள். அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் ஒருவர் பயங்கரவாத தடை சட்டத்தில் இணுவில் பகுதியைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் வந்து 2 நாள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக அவர் சார்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய ஊடக பேச்சாளர் சுகாஸ் அவர்கள் முன்னிலையாக இருந்தார். இப்போ அவர் வந்து 2 நாள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பான முடிவுகளை இனி நீதிமன்றம் அதனூடாக பேசி அதற்குரிய தீர்ப்புகள் வந்த பின்னர் தான் இதற்கான நிலைப்பாட்டை எப்படி எடுக்கப் போயினோம் என்ற விடயம் தெரிய வரும். அடுத்தாக இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்கணும். பிரித்தானியாவிலிருந்து வந்த கிளிநொச்சியை சேர்ந்த நபர் ஒருவர், அதாவது பிரித்தானிய குடியுரிமையை பெற்ற கிளிநொச்சியை சேர்ந்த தமிழ் நபர் ஒருவர் நேற்று கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வச்சு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் கைது செய்யப்பட்டதற்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பயங்கரவாத அமைப்புகளுக்கான நிதி உதவிகளை இவர் வழங்கியிருக்கின்றார் என்கின்ற ஒரு கருத்துப்பட அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவரும் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவ்வாறாக இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கைதுகள் நடைபெற்ற வண்ணமே இருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த இவர்கள் தேசிய மக்கள் சக்தியினர் பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றாக நீக்குவோம் என்கின்ற ஒரு அலையில தான் வந்தார்கள். உண்மையிலேயே அன்று அலை அதிகரித்ததற்கான ஒரு காரணமாக இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்கின்ற விடயமும் காணப்பட்டது. இருந்தாலும் கூட அது தொடர்பான கைதுகள் நடந்த வண்ணமே இருக்கின்றன.
அந்த வகையில் தமிழர் சார்பான ஒரு கைதும் நடந்திருக்கின்றது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொழும்புல இருக்கிற இருவர் வந்து இது சிங்கள நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதற்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருப்போம், இந்த பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் ஒரு கருத்தை முன்வைச்சிருப்பார். அதாவது வந்து போலியாக, அதாவது வந்து பயங்கரவாதத்தை மீளுருவாக்கம் செய்கின்றார்கள் என்கின்ற பொருள்பட போலியாக செய்திகள் பரப்பப்படுமாக இருந்தால், போன வருடம் அதற்கு முன்னைய வருடங்கள் வந்த செய்திகள் வந்து இப்போ வந்தது போன புகைப்படங்களை எல்லாம் கிரியேட் பண்ணி அதை பரப்புற மாதிரி இருந்தால் அவர்களையும் பயங்கரவாத தடை கைது செய்வோம் என்று அவர் கூறியிருந்தார். ஏற்கனவே நாங்கள் இந்த செய்தியிலேயே கூறியிருப்போம். அந்த வகையில் கொழும்புல இது தொடர்பாக இருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே நடைபெற்ற நிகழ்வுகளை இப்பொழுது நடந்தது போல செய்திகளை பரப்பியதன் காரணத்தால் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பயங்கரவாத தடை சட்டம் ஒரு பக்கம் இருக்க, இந்த தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய பிறந்த தினத்தை கொண்டாடியது தொடர்பாக, இந்த வருடம் அந்த பிறந்த தினத்தை கொண்டாடியது தொடர்பாக சிவாஜிலிங்கம் உட்பட பலரை போலீசார் விசாரணைக்காக அழைச்சிருக்கின்றார்கள்.
இது தொடர்பாக சிவாஜிலிங்கம் அவர்கள் ஒரு குரல் பதிவொன்றையும் வெளியிட்டிருக்கிறார். அந்த விசாரணையில் என்ன நடந்தது என்பது தொடர்பாக அதையும் இந்த காணொலியோடு இணைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க.
வணக்கம். தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய 70வது பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் நடத்தப்பட்டதனுடைய விளைவாக வல்வெட்டித்துறை போலீசார் நேற்று முன்தினம் 10 இளைஞர்களை போலீஸ் நிலையத்துக்கு வரவழைத்து மூவருடைய வாக்குமூலங்களை பதிவு செய்து அனுப்பியிருந்தார்கள். நேற்றைய தினமும் வாக்கு மூலங்கள் பதிவு செய்யும் நடவடிக்கைகள் தொடர்ந்திருந்தன. இன்னும் தொடர்ந்து கொண்டிருந்த சூழ்நிலையில்தான் என்னை தொடர்பு கொண்ட போலீசார் போலீஸ் நிலையம் வந்து வாக்குமூலம் ஒன்றை வழங்குமாறு அழைத்த பொழுது எனக்கு உடல் நலம் சரியில்லாத காரணத்தால் என்னால் வர முடியாது, வேண்டுமென்றால் நீங்கள் எனது இல்லத்துக்கு வாருங்கள் என்று சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு நண்பகல் 12 மணிக்கு வந்தவர்கள் வந்து 1 மணி வரை சிரேஷ்ட இன்ஸ்பெக்டர் உட்பட அந்த குழுவினர் என்னுடைய வாக்குமூலத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். உறவினர் என்ற காரணத்தால் தான் நீங்கள் பிறந்த நாளை அனுஷ்டித்தீர்களா என்று கேட்ட கேள்விக்கு நான் சொல்கின்ற பொழுது, உறவினர் என்பதற்கு மேலதிகமாக தமிழீழ தேசிய இனத்தின் தலைவராக அவரை கருதுகின்ற காரணத்தால் தான் நான் அதை அந்த பிறந்த நாளை விமர்சையாக கொண்டாடி இருந்தோம். ஏனவாறு கூறுகின்றீர்கள் என்று கேட்ட பொழுது நான் சொன்னேன், அவர் தமிழீழ தேசிய தலைவராக இருந்த காரணத்தால் தான் மேதகு பிரபாகரன் அவர்களுடன் அன்றைய இலங்கை பிரதமர் திரு ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் ஒரு சமாதான ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டிருந்தார் என்ற விடயத்தையும் கூறியிருந்தேன். அதுபோல அதிலே அந்த ஒரு பேனர் ஒன்று அவருடைய வீட்டு சுவரிலே பதிக்கப்பட்டிருந்தது. அதிலே அவருடைய அரைவாசி உடைந்த நிலைமையில இருந்த வீட்டினுடைய புகைப்படம், தலைவருடைய திருவுருவப்படம், அதே போல தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் வாழ்ந்த இல்லம் என்று தமிழ் இல்லம், தமிழ் இல்லம் national leader his excellency மேதகு V Prabhakaran lived in this house ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட அந்த பதாகை ஒட்டப்பட்டிருந்த அந்த புகைப்படத்தை அகற்ற வேண்டும் என்று போலீசார் வற்புறுத்தி அகற்றிய அந்த அதன் பின்னர் தான் அந்த நிகழ்வுகள் நடைபெற்றன என்ற விடயத்தை கூறியிருந்தேன். அதே போல மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள், கணித கொம்பாஸ் உபகரணங்கள் 70வதாக விட்டு, அதே போல 70 அபியாச கோப்பிகள், 70 தென்னங்கன்றுகள், மரக்கன்றுகள், இனிப்பு வகைகள், கேக் போன்ற கொடுக்கப்பட்டன. பட்டாசு வெடிக்கப்பட்டது. இவ்வாறு விமர்சையாக வயதானவர்கள், சிறுவர்கள், இளைஞர்கள் என்று பலரும் கலந்து கொள்ளக்கூடிய விதத்திலே, ஜோதிகளும் கலந்து கொள்ளக்கூடிய விதத்திலே எழுச்சியுடன் அந்த பிறந்த தின நிகழ்வு நடைபெற்றது. அதை அவர்கள் பொறுக்க முடியாமல் தென்னிலங்கையிலிருந்து இவர்களுக்கு கிடைத்த அழுத்தம் என்ன காரணமோ தெரியவில்லை, அல்லது மேலிடத்திலிருந்து வந்த அழுத்த காரணமாக இதை பற்றி விவரமாக கிளறி கிளறி விசாரித்துக் கொண்டிருந்தார்கள். இதில் பின்னணி தெரிகிறது. இவர்களுடைய சாயம் வெளுக்கிறது. இன்றைக்கு புதிய அரசாங்கம் வந்துவிட்டது, எல்லாம் சரி, ஒரு பிரச்சனையும் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்லொரு இந்த சம்பவம் நல்ல ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறது. ஆகவே இவர்கள் நடவடிக்கைகள் என்ன இருந்தாலும் இந்த நிலைமைகளை நாங்கள் எதிர்கொள்வோம். எந்த விளைவுகளை ஏற்பட்டாலும் பரவாயில்லை, நாங்கள் நிச்சயமாக இதை நீங்கள் இந்த மாவீரர் தின நாள் நிகழ்வு அனுஷ்டிக்க முடியும் என்று சொன்னவர்கள் பிறந்த தின நிகழ்வை பார்த்து அவருடைய திருவுருவப்படத்தை பார்த்து கூட இவர்கள் அஞ்சுகிறார்கள் என்றால் எங்கே போகின்றது? அவர் ரோகண விஜயவராவுடைய புகைப்படத்தை பார்த்து மக்கள் அஞ்சுகிறார்கள் என்று சொன்னால் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? உங்களுக்கு ஒரு நியாயம், மக்களுக்கு ஒரு நியாயமா என்ற கேள்வியை எழுப்ப விரும்புகின்றோம். இவர்கள் ஆட்சி மாறினால் காட்சிகள் மாறவில்லை என்பதைத்தான் இந்த சம்பவம் எடுத்து காட்டியிருக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் இந்த மாகாண சபை முறைமை தொடர்பாக இன்னொரு முக்கியமான செய்தி ஒன்று வந்திருக்கு. அதாவது வந்து பொதுச் செயலாளர், அதாவது ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா அவர்கள் ஒரு கருத்தை முன்வச்சிருக்கின்றார். இந்த மாகாண சபைகள் முற்றாக நீக்கப்படுவதற்கான நடவடிக்கைகளை தேசிய மக்கள் சக்தி எடுத்துக்கொண்டிருக்கின்றது. காரணம் என்று பார்த்தீங்கன்னா, தமிழர்களுக்கோ அல்லது இலங்கை நாட்டுக்கோ இந்த மாகாண சபைகளால் எந்தவித ஒரு பயனும் கிடைக்கவில்லை. அது மட்டும் இல்லாமல் இது சலசலப்புகளும் பிரச்சனைகளையும் உருவாக்கிய வண்ணம் தான் இந்த மாகாண சபை முறைமை வந்து இருக்குது. அதன் காரணத்தினால இதை எடுத்தாலும் எங்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்கப் போவதில்லை, இருக்கிறதாலேயும் எந்த ஒரு பலனும் கிடைக்கப் போவதில்லை என்ற பொருள்பட அவர் கதைச்சிருக்கின்றார். ஆகவே இந்த மாகாண சபை முறைமை நீக்கப்படுவது தொடர்பாக தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு சலசலப்பு ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இனி அமைச்சரவையில இது தொடர்பான தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுமா என்பதையும் இந்த அமைச்சரவை முடிவுகள் அறிவிக்கும் பொழுதுதான் நாங்கள் இது தொடர்பாக கேட்டுக்கொள்ள முடியும்.